வணக்கம். செல்வகுமாரின் சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை உலக தமிழர்களுக்கானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலில் அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கனடா பகுதியிலிருந்து பனி புயலானது அமெரிக்க பகுதிக்குள் வந்து மழை புயலாக மாறி கனமழை பொழிவை இடி மின்னலுடன் இரு காற்று இணைவை பெற்று வெப்ப காற்று குளிர்காற்று இரண்டும் சமவிகிதத்தில் வேறுபாடு. அதிக குளிர்காற்று அதிகமான வெப்பம் இணைந்த காற்று, அதாவது வரக்கூடிய காற்று அதிகம் வெப்பம், வரக்கு வடக்கிலிருந்து வரக்கூடிய காற்று அதிக குளிர், அதிக குளிரும் அதிக வெப்ப காற்றும் ரெண்டும் இணையும் பொழுது கடுமையான இடி மின்னல் கொடுக்கிறது அமெரிக்காவோட மத்திய மாகாணங்கள்ல. கண்ணை குருடாக்கும் காதை செவிடாக்கும் இடி மின்னல் என்று நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இதில் எந்த மாற்றமும் இல்லை. டெக்சாஸ் தொடங்கி லூசியானா, மேலும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய அனைத்து மாகாணங்களுக்குமேங்க கனடா எல்லை வரைக்கும் எந்த மாகாணமும் ஒதுக்கவே இல்லை. எல்லா மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவு தான். தண்டர் பே வரைக்கும் கனடா எல்லையில் இருக்கக்கூடிய அந்த எல்லை பகுதி வரைக்குமே இடி மழை பொழிவு அனைத்து மாகாணங்களுக்குமே. தொடர்ந்து இது மேற்கு நோக்கி நகரம். மேற்கு நோக்கி நகர்னா வேகமாக நகரத்தில், இதுவும் ஸ்லோ மூவிங் தான். மெல்ல நகர்ந்து மெல்ல நின்று மெல்ல பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து காற்று பாதிப்பை கொடுத்து எல்லா பாதிப்பும், காற்று பாதிப்பு, இடி மின்னல் பாதிப்பு, மழை பாதிப்பு எல்லாத்தையும் மிக மெல்ல நகர்ந்து கொண்டு மெல்ல நகர நிகழ்வாக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே மேற்கு நோக்கி போக போகுது. சாரி, கிழக்கு நோக்கி, மன்னிக்கவும், கிழக்கு நோக்கி போக போகுது. ஆக இப்பொழுது பார்த்தீங்கன்னா லோவா சிட்டியை மையமாக வைத்து சைன் மையமாக வைத்து இருக்கு அமெரிக்காவில். இது அப்படியே லூசியானா வரைக்கும் மழைப்பொழிவு கொடுக்குதா, அதாவது டெக்சாஸ் மாகாணத்தோட ஹூஸ்டன் வரைக்கும். ஹூஸ்டன்லேருந்து வடக்கே போக போக தான் மழை மழைப்பொழிவு பரப்பில் கூடுதல். இது தொடர்ந்து மெல்ல நகரும் நிகழ்வாக இருபத்தி ஓராம் தேதி கனடா அமெரிக்கா எல்லை பகுதியை மையமாக வைத்து ஒட்டுமொத்த எல்லா மாகாணத்துக்குமே Louisiana, Mississippi, Alabama, Georgia, Carolina, North Carolina, Virginia, West Virginia, Pennsylvania எல்லா மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி மேலும் கிழக்கு நோக்கி நகர்ந்து அது மிசிசிப்பி அலபாமாவிற்கு அதிக மழைப்பொழிவை கொடுத்து பிறகு இறுதியில் நியூ ஆர்லியன்ஸ் பகுதி வழியாக அது செயலிழந்து மெக்சிகோ வளைகுடாவுக்குள்ளர வளைகுடா பகுதி தொடங்கி அட்லாண்டிக் பெருங்கடல் வரைக்கும் அப்படியே கடலுக்குள்ள இருக்கிறது. இது தொடர்ந்து அட்லாண்டிக் பெருங்கடலை இறங்கி கிரீன்லாந்து நோக்கி பயணிக்கிறது. ஒரு சில கிரீன்லாந்து நோக்கியும், ஒரு சில யூகே நோக்கியும், ஒரு சில இத்தாலி நோக்கி மத்திய தரைக்கடல் பகுதியை நோக்கி பயணிக்கிறது. ஆனால் இப்போ இந்த நிகழ்வு செயலிழந்து விடுகிறது. அங்கே இருக்கக்கூடிய உயரழுத்தத்தால் செயலிழந்து விடுகிறது, செயலிழந்து விடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து அடுத்த நிகழ்வு வலுவாக மேலும் ஒன்று அமெரிக்காவுக்கு கொடுக்க போகுது. அது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி வாக்கில் ரெண்டு நாளைக்கு ஒன்றுங்க, வாரத்துக்கு ரெண்டு. அது இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறில் மேலும் மழைப்பொழிவை தீவிரமாக்கி அதுவும் நியூயார்க், வாஷிங்டன் வரைக்கும் மழைப்பொழிவு கொடுக்க போகுது. ஆக அமெரிக்காவிற்கு ஒரு முடிவில்லை. காற்று, இடி, மின்னல், மழைக்கு முடிவில்லை. ஒரு நாள் இடைவெளி கொடுக்கலாம். மழை இல்லாத பொழுது தெளிவாக இருக்கும். திடீர்னு காற்று, இடி, மின்னலுடன் மழை வரும். சில சில நிகழ்வுகள் வேகமாக வந்து வேகமாக விலகிடும். சில நிகழ்வுகள் நின்று பெய்யுது மழை. இப்போ இப்போ இன்றைக்கு இருக்கிற நிகழ்வு நின்று பெய்யும் மழை. அதே போல் கடந்த வாரம் ஒன்று வந்தது, சில வேகமாக ஓடிடும். அடுத்து வரக்கூடியது வேகமாக நகரக்கூடியது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நிகழ்வுகள் இருந்து கொண்டே இருக்கும். மழைப்பொழிவுகள் காற்று பாதிப்புடன், இடி மின்னல் பாதிப்புடன் மழை இருந்து கொண்டே இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்க நாடுகளாகிய கொலம்பியா, ஈக்குவடார் மற்றும் வெனிசுலா, தெற்கே பார்த்தீங்கன்னா பெரு, ஒட்டுமொத்தமாக பொலிவியா மற்றும் பிரேசில் போன்ற நாடுகள், இது எல்லாமே கோடை மழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கு. கோடை மழையும் சாதாரண மழை இல்லை. கோடை மழை முடிஞ்சு பருவமழையும் தொடங்கிருச்சு. கோடை மழையும் பருவமழை போல் இருந்துச்சு, பருவமழையும் தொடங்க போகுது. அப்போ அதை விட தீவிர மழைப்பொழிவு தென் அமெரிக்க நாடுகளுக்கு கொடுக்க போகுது. அடுத்தது ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்க நாடுகளை பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நாம் பார்த்தது ஆப்பிரிக்காவில். ஆப்பிரிக்காவில் சவுத் ஆப்பிரிக்கா பருவமழை முடிஞ்சு குளிர்காலம் தொடங்கினாலும் பருவமழை நிறைவடையவில்லை. குளிர்கால மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கு சவுத் ஆப்பிரிக்காவில்.
சவுத் ஆப்பிரிக்காவில் மழைப்பொழிவு, குளிர்கால மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிற நிலையில் Congo, Tanzania, Kenya, Uganda, Ethiopia, Somalia, South Sudan இந்த பகுதியில் ஜாம்பியா போன்ற பகுதிகளில் தற்பொழுது கோடை மழை மற்றும் அதனைத் தொடர்ந்து பருவமழை தொடங்கியிருக்கு. ஆனால் கொட்டி தீர்த்து பாதிக்கிற மழையாக இல்லை. இது இது வரைக்கும் பெய்கிறது விடுகிறது, பெய்கிறது விடுகிறது. பனியும் மழையும் இதமான வெயிலும் குளிரும் எல்லாம் கலந்த வானிலையாக இருந்து கொண்டிருக்கு இந்த ஆப்பிரிக்க பகுதியில். இதில் உகாண்டா பகுதியை பார்த்தீங்கன்னா விக்டோரியா ஏரியை சுற்றி மழை பொழிகிறது. சில நேரம் விக்டோரியா ஏரிக்குள் மட்டும் மழை பொழியுது. கம்பாலாவில் மழை பெய்யுது, அப்போ விக்டோரியாவில் மழை பெய்யுறதில்லை ஏரியில். இப்படி ஏரி சில சமயம் சாதகமாக இருக்குது, சில சமயம் ஏரி சாதகம் இல்லாமல் இருக்குது மழைப்பொழிவு. இதனால் மழைப்பொழிவு உகாண்டாவில் விட்டு விட்டு அவ்வப்பொழுது மழையும் மழைக்கு இடையே இடைவெளியும் மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கு. இது தொடரும். இதனைத் தொடர்ந்து பருவமழை, பருவமழைக்கு தொடர்ந்து பிறகு பிறகு குளிர் குளிர்காலம் வந்துடும். குளிர்காலம் வந்த பிறகு மீண்டும் வெப்ப காலம் வரும். ஆகஸ்டில் ஆகஸ்டில் கோடை மழை வரும். மீண்டும் ஆகஸ்ட் செப்டம்பரில் மீண்டும் மழைக்காலம் வரும். அடுத்தது அக்டோபர் நவம்பர் டிசம்பரில். இப்படி மழையும் வெயிலும் எல்லாம் கலந்த வானிலையாக இரண்டு சுற்று மழைக்காலம், இரண்டு சுற்று கோடைக்காலம் எல்லாமே ரெண்டு ரெண்டு இருக்கும். உகாண்டா உள்ளிட்ட Tanzania, Kenya, Ethiopia, South Sudan, Congo போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆப்பிரிக்காவிற்கு அதிக மழை தரக்கூடிய ஆண்டாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பாதிக்காது, பெருசாக பாதிக்காது. ஆப்பிரிக்கா பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேண்டாம். அமெரிக்கா, தென் அமெரிக்கா தான் அதிகமாக பாதிக்கும் மழையால். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதியில் மழை இருந்துகிட்டே இருக்குது. ஒன்றும் பாதிக்காது. ஒரு நிகழ்வு ஒன்று குயின்லாந்திலேருந்து அப்படியே மத்திய மாகாணத்தோட வடக்கு ஓரத்தில் வந்து மழைப்பொழிவு கொடுக்கும், அவ்வளோதான். வேற ஒன்றும் பாதிக்கிற மழை இல்லை ஆஸ்திரேலியாவுக்கு. அடுத்தபடியாக நியூசிலாந்துக்கு ஒரு மழைப்பொழிவு கொடுத்து விலகிடுச்சு, பாதிக்கும் மழைப்பொழிவு விலகியது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா ரெண்டு தீவும் ஜாவா, சுமத்ரா, இங்கே காற்றழுத்த தாழ்வு நிலை இருந்து கொண்டு இந்தோனேஷியாவோட ஜாவா சுமத்ராவுக்கு மழைப்பொழிவு, இடி மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய பத்தாம் தேதி வாக்கில் இந்திய தீபகற்பத்துக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை மூன்று நான்கு தேதிகளில் தென்சீன கடலில் உருவாகும். அதற்கு முன் இப்போ ஒரு காற்று சுழற்சி உருவாகியிருக்கு. அந்த காற்று சுழற்சி சுமத்ரா, தீவு வரைக்கும் வரும். அந்தமானோட தெற்கு பகுதி வரைக்கும் வரும். அதுக்கு மேலே தீவிரமடையாது. கிழக்கு காற்றாக மாறி வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அந்த நிகழ்வு இப்பொழுது மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் தாய்லாந்து பகுதிகளுக்கு இடிமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. சிங்கப்பூரை விட மலேசியாவிற்கும் தாய்லாந்துக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்துட்ருக்கு. கோடை மழைப்பொழிவு சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, இந்தோனேஷியா பகுதிக்கு நல்ல மழை இருக்குது. தொடர்ந்தும் பெய்யாது, பாதிப்பை ஏற்படுத்தாது. இடையிடையே விட்டு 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 அவ்வப்பொழுது மழைப்பொழிவை கொடுக்கும் சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, இந்தோனேஷியா போன்ற பகுதிகளுக்கு. அடுத்தபடியாக மேற்கத்திய இடையூறு ஒன்றன் பின் ஒன்றாக வந்தாலும் இமயமலையோட வடக்கு பகுதிக்கு தான் வருது. நேரடியாக இமயமலைக்கு பாதிப்பு இல்லை. காஷ்மீர் பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்துட்டு அப்படியே சீன பகுதிக்கு போய் திபெத் பகுதிக்கு போய் நல்ல மழைப்பொழிவை கொடுக்குது. இது எந்தவித பாதிப்பும் இல்லை. வட இந்தியாவில் வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு ஒடிசா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா வரைக்கும் அதிக வெயிலை நாற்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெயிலை கொடுத்துட்டு மாலை இரவு இடிமழை பொழிவு கொடுக்கிறது. கர்நாடகாவிற்கெல்லாம் அப்படித்தான். கர்நாடகாவிற்கெல்லாம் கனமழை இடிமழை பொழிவும் அதே நேரத்தில் பகலில் அதிக வெயிலும் கொடுக்கிறது. இது தொடர்ந்து கொண்டிருக்கும். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதலிருந்து பணி செய்திருங்கள். நன்றி.